மனச்சிதைவு நோய் இதுக்கு ஆளான ஒருத்தரை அவங்க பெற்றவங்க கூட்டு வந்திருந்தாங்க. அவர் பார்க்கறதுக்கு ரொம்ப விகாரமா ஒரு மாதிரி இருந்தார். டாக்டர், இவனுக்கு ஒரு மாதிரி ஏதோ பித்து பிடிச்ச மாதிரி இருந்தான், கல்யாணம் பண்ணி வச்சா சரியா இருக்குன்னு எல்லாரும் சொன்னாங்க. அதை கேட்டு நாங்களும் கல்யாணம் பண்ணி வச்சோம். பட் அவன் திருந்தவே இல்லை, திருந்தவே இல்லை. அவன் சொல்றது அவன் மனைவிக்கு அவனுக்கு ஒத்து போகவே இல்லை. இந்த பிரச்சனை நாள் இன்னும் முத்திக்கிட்டே தான் போச்சு. அந்த பொண்ணு வாழ மாட்டேன்னு விட்டு புரியாம விட்டு ஓடி போயிடுச்சு. அந்த பொண்ணு புரியாம விட்டு ஓடி போயிடுச்சு. இவன் இன்னும் இதே நிலையில தான் இருக்கிறான். அப்புறம் எல்லாரும் சொன்னாங்க, இவனுக்கு பில்லி சூனியம் யாராவது வச்சிருப்பாங்க, ஒரு மந்திரவாதியை போய் பாருங்கன்னு சொன்னாங்க. நாங்களும் ஒரு மந்திரவாதியை பார்த்தோம். அவர் என்னென்னமோ பூஜை பண்ணாரு. அந்த பூஜையில் ஒரு சரியான ஒரு பலன் கிடைக்கல, இவனுக்கு குணமாகவே மாட்டேங்குது. அப்படியே அதை பத்தி நிறைய பேசிட்டே இருந்தாங்க. எந்த மாதிரி ட்ரீட்மெண்ட் அப்படின்னாக்கா, ஒரு மந்திரவாதிட்ட கூட்டி போயிருக்கிறாங்க. அவர் தலையில தேங்காய் உடைச்சிக்கிறாரு, கண்ணை திறந்து எரிஞ்சு மேலே ஊற்றிக்கிறாரு, இன்னும் என்னென்னமோ பண்ணி நிறைய சித்திரவதைப்படுத்திக்கிறாரு. ஒரு 2 லட்ச ரூபாய்க்கு அமௌண்ட்டும், 2 லட்ச ரூபா வரைக்கும் அமௌண்ட்டும் வாங்கிக்கிறாரு. இன்னும் அந்த பெற்றவங்க அந்த பொண்ணு புரியாம ஓடி போயிடுச்சு, இவனுக்கு முத்திருச்சு, இதே தான் சொல்றாங்களே தவிர அவருக்கு என்ன பிரச்சனைங்கிறத உணரவே இல்லை. மந்திரம் பலிக்கல, மந்திரமா கரெக்டாக தான் இருந்துச்சு, இவனுக்கு பலிக்கல, அந்த மாதிரி தான் நினைக்கிறாங்க. நம்மள நிறைய பேர் இதை மாதிரி தான் இருக்கிறோம். ஒருத்தர் மனநோய்க்கு ஆளானா அவரை மந்திரவாதிட்ட கூட்டிட்டு போயிடுறது, இல்லாட்ட கல்யாணம் பண்ணி வச்சிருது, இது சரியாயிரும்னு நம்புறாங்க. இதெல்லாம் சரியாகாது. மனநோய் வந்துருச்சுன்னா ஒரு சைக்காலஜிஸ்டை பாருங்க, அதான் சரியான தீர்வாக இருக்க முடியும். அதை விட்டுட்டு மந்திரம் அது இதுன்னு பண்ணி ஒரு கல்யாணத்தையும் பண்ணி ஒரு பெண்ணோட வாழ்க்கையும் வம்பாக்காதீங்க.